புதிய அத்தியாயம் உறவுகளுக்கு வணக்கம். 12/10/2025 ஆண்டு சங்குப்பிட்டி பாலத்து கடலிலே கண்டெடுக்கப்பட்ட பெண்ணினுடைய சடலம். இதை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். இதை பார்த்தவுடனே என் கண்களிலே கண்ணீர் வழியத் தொடங்கியது. இப்படியான கொடுமைகள் கொடூரங்கள் எல்லாம் நடந்தேறிக்கொண்டிருக்கின்றது. மனித உயிர்களை, ஒரு பெண்ணினுடைய உயிரை, ஒரு மனிதனுடைய உயிரை எடுக்கின்ற மனித மிருகங்கள் எங்கே கிடந்து வந்தது, எந்த தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்தது, எங்கே இருந்து உருவாகின்றது என்று பார்க்கும்போது மிகுந்த வேதனை அளித்து கொண்டிருக்கின்றது. கடவுள் மனிதனை அன்பு செய்யத்தானே படைத்தவர். ஏன் கடவுள் கொலை செய்ய சொல்லி படைக்கவில்லை? ஒவ்வொரு மனிதனும் அநியாயமாக கொலை செய்யப்படும் போது அந்த இரத்தம் மண்ணிலே சிந்துகின்றது. அந்த மண்ணிலே சிந்துகின்ற இரத்தம் ஆண்டவரை, கடவுளை நோக்கி கூக்குரலிடுகின்றது. அந்த கடவுளை நோக்கி கூக்குரலிடுகின்ற அந்த இரத்தத்தாலே அந்த சாகடிக்கப்பட்டவர்களை, இந்த கொலைக்கு உடந்தையானவர்களை கடவுள் நிச்சயமாக அவர்களுக்கான சாபத்தை கொடுக்கிறார், அவர்களுக்கான தண்டனையை நிச்சயமாக கொடுப்பார். இந்த பெண் என்ன செய்தவள்? இந்த பெண் என்ன செய்தவள்? இந்த பெண்ணை பற்றியான தகவல் எனக்கு கிடைத்திருக்கிறது. காரைநகரை சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாயாவார். கணவர் மேசன் தொழிலாளி. சனிக்கிழமை தோழிகளுடன் வவுனியா சென்று வருவதாக கூறி சென்றவர் ஞாயிற்றுக்கிழமை சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் சடலமாக மீட்கப்பட்டார். இதை பார்க்கின்ற போது எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. ஒரு மனிதனை கொலை செய்யும் அளவுக்கு, ஒரு பெண்ணை கொலை செய்யும் அளவுக்கு, ஒரு மனுஷியை கொலை செய்யும் அளவுக்கு இந்த உலகம் எவ்வளவு கேடுகட்ட உலகமாக மாறிவிட்டது. இதை பார்க்கும்போது கேடுகட்ட உலகமாக மாறிவிட்டது. கேடுகட்ட உலகம் என்று சொல்வதால் தனி மனிதன் நடந்து போக முடியாத அந்த அந்த சூழ்நிலை உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒருத்தரை கொலை செய்துவிட்டு கடலிலே போட்டுவிட்டால் தாங்கள் செய்த அந்த கைரேகைகளை அழித்து விடலாம் என்று நினைக்கலாம். ஆனால் இல்லை, சாகும் வரை ஒருதனை நான் கொலை செய்து விட்டேன் என்ற அந்த குற்ற உணர்வு அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டுதான் இருக்கும். என்ன விதப்பட்டும் இந்த கொலை வந்து பார்க்கின்ற போது அந்த முகத்திலும் சரி அவருடைய உடம்பிலும் சரி ஏதோ கரி காயங்கள் இருக்கின்றது. என்ன செய்தார்களோ தெரியாது, என்ன கொடுவினை செய்தார்களோ தெரியாது. வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட இந்த பெண்ணை கொலை செய்யப்பட்டு கடலில் தூக்கி எறியப்பட்டாளா அல்லது என்ன நடந்தது இந்த பெண்ணுக்கு? பார்க்கின்ற போது சரியான வேதனையாக இருக்கிறது. இதற்கு சரியான தீர்ப்பு வழங்கப்பட வேணும். இந்த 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 கொலைக்கு, இந்த வல்லுறவுக்கு, இந்த பெண்ணினுடைய கொலைக்கு தொடர்பான அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான சரியான தண்டனை கொடுக்கப்பட வேணும். அண்மை காலங்களாக இந்த 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்தே இற்ற வரைக்கும் பெண்கள் கழுத்து வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பெண்கள் அடித்து கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பெண்கள் இன்றைய நிலையை பார்க்கின்ற போது அந்த பெண்ணுடைய முகத்திலே ஏதோ நடந்திருக்கின்றது. எரித்திருக்கிறார்களா அல்லது வேறு வழியா வேறு விதமான செயல்பாடுகளை செய்திருக்கிறார்களா அல்லது அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையிலே எதுவும் திணித்து ஏதாவது வல்லுறவு கூட்டு வல்லுறவு செய்துவிட்டு அந்த பெண்ணை கடலிலே தூக்கி எறிந்து விட்டிருக்கிறார்களா? தங்களுடைய கைரேகைகள் ஒன்றும் தெரியக்கூடாது, தாங்கள் சுத்தமானவர்களாக இந்த இலங்கையினுடைய எந்த பாகத்திலும் நடமாடலாம் என்று அந்த எண்ணத்தோடு அந்த பெண்ணை தூக்கி எறிந்து விட்டிருக்கிறார்களா? இவள் போய்விட்டாள், இவளுடைய இது முடிந்து விட்டது, நாங்கள் இந்த இன்னும் இன்னொரு ஆளை இதே மாதிரி செய்து எறியலாம் என்று நினைக்கிறார்களா? ஆனால் இவர்களுக்கான தண்டனை மரண தண்டனை கொடுத்தால் ஒழிய இந்த பெண்களை கழுத்திலே கத்தியால் வெட்டுகின்ற படலமும், இன்னும் பெண்களை அடித்துக் கொள்ளுகின்ற படலமும், இன்னும் பெண்களை இப்படியாக சாகடித்துவிட்டு கடலிலே தூக்கி எறிகின்ற அந்த படலமும் நிற்கப் போவதில்லை. இதற்கு நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் சட்டமும் அரசாங்கமும் சரியான சட்டத்தை உருவாக்கி அதற்கான தீர்ப்பை வழங்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இந்த கொடூரமான செயல்பாடுகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இதை நிப்பாட்டவே முடியாது, இதை மாற்றவே முடியாது. அதுதான் இன்றைய யதார்த்தமான சூழ்நிலை ஆகிவிட்டது. அந்த இரண்டு பிள்ளைகள் என்ன பாடுபடுவார்கள், அந்த கணவன் என்ன பாடுபடுவார் என்னமோ எனக்கு தெரியாது. அந்த கணவனுடைய நிலை எப்படி என்று சொல்லி, கணவர் எப்படியாப்பட்டவர் எனக்கு தெரியாது. நான் அதை பற்றி நான் கதைக்க விரும்பவில்லை. இந்த பெண்ணிற்கு நீதி கிடைக்க வேண்டும். இந்த ஒரு உயிர் எடுக்கப்பட்டு விட்டது. இந்த உயிரை கொலை செய்து விட்டால் இந்த உயிரை யாராலும் கொடுக்க முடியுமா? எனக்கு யாராவது சொல்லுங்க பார்ப்போம், நீங்க உண்மையாக கொடுப்பீங்கன்னு சொல்லி சொன்னா எந்த விஞ்ஞானத்தாலும் எந்த டாக்டராலையும் எந்த யாராலையும் கொடுக்க முடியாது. கடவுள் மட்டும்தான் இந்த உயிரை கொடுக்க முடியும் ஒழிய வேறு யாராலும் கொடுக்க முடியாது உயிரை. அந்த கடவுள் தான் உயிரை கொடுத்தார். அந்த கடவுள் கொடுத்த உயிரை பறிக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இது கடவுளுக்கு விரோதமாக, கடவுளுக்கு எதிராக செயல்படுகின்ற கொலையாளிகள்.
இந்த கொலையாளிகளை நிச்சயமாக தண்டனை முன்னே நிறுத்தி அவர்களுக்கான மரண தண்டனை கொடுக்க வேண்டும். மரண தண்டனை கொடுக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இதே மாதிரியான இந்த கொலைகள், கொடூர செயல்பாடுகள் நடந்தேறிக்கொண்டுதான் இருக்கும். இதை மாற்றவே முடியாது. இதை பார்த்துவிட்டு நான் என்னுடைய நித்திரையை கலைத்து விட்டேன். என்னை நித்திரையே வர என்ன செய்வதென்றே எனக்கு தெரியாமல் போய்விட்டது. நான் நினைக்கிறேன், இதற்கான சரியான தீர்ப்பு நீதிபதிகளாலும் நீதிமன்றங்களாலும் இதற்கான முடிவு கட்டப்படும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.